சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். துப்புரவு தொழிலாளர்களோட போராட்டம் தொடர்ந்து பதிமூணு நாட்களாக நீடிச்ச நிலையில நீதிமன்றத்தோட உத்தரவை கை காட்டி காவல்துறையினர் நேற்று இரவு குண்டுக்கட்டாக அவர்கள் எல்லாரும் கைது செஞ்சிருக்காங்க. இது குறித்து நம்மளோட பேசுவதற்காக விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் திரு Rajinikanth அவர்கள் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம்
சார் தொடர்ந்து பதிமூணு நாளா தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா நீதிமன்றத்தோட உத்தரவை கை காட்டி காவல்துறையினர் நேற்று குண்டுகட்டாக எல்லா தொழிலாளர்களையும் கைது செஞ்சிருக்காங்க. இரவு நேரத்துல காவல்துறை அடக்குமுறையை கையாண்டதா தொழிலாளர்கள் சொல்றாங்க. இதை குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
இது முழுக்க முழுக்க தொழிலாளர் விரோத, இது முழுக்க முழுக்க உழைக்கும் மக்களுக்கு விரோதமான செயல். இந்த செயலை தமிழக அரசு, குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே நடக்கிற இந்த ஆட்சி இப்படி ஒரு செயலை செய்தது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தொழிலாளர்கள் வேற வேணும்னு கேட்கல, வேற என்ன கேட்டாங்க அவங்க? எங்களுக்கு மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி கொடுங்கன்னா கேட்டாங்க. அவங்க வந்து உழைக்கிறாங்க, அதுவும் ரொம்ப ஆபத்தான தொழிலில், மிகவும் கடைநிலை தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொரோனா போன்ற காலகட்டங்களில் இந்த மக்களை வந்து காப்பாற்றியதில் முன்கள பணியாளர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் அவர்கள். எப்படி மருத்துவர்களை முன்கள பணியாளர்கள் என்று அழைத்தார்களோ, தங்களுடைய உயிரை பணய வைத்து உயிரை காப்பாற்றுகிற அந்த பணியை செய்த மருத்துவர்கள் எப்படி முன்கள பணியாளர்களோ, அப்படித்தான் துப்புரவு தொழிலாளர்களும் முன்கள பணியாளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆனால் மருத்துவர்களுக்கு இருக்கிற பா பாதுகாப்பு துப்புரவு தொழிலாளர்களுக்கு இருக்கிறதா? ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றேன்னு சொல்லாதீங்க. ரெண்டுமே வந்து அவசியமான பணிதான், இந்த நாட்டுக்கு இந்த சமூகத்துக்கு அவசியமான பணிதான். ஒரு மருத்துவர் கொரோனா காலகட்டத்தில் வந்து இறந்துட்டார். இந்த பணி செய்யும் போது அவருக்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அளிக்கப்பட்டதாக எனக்கு நினைவு இருக்கு.
ம்.
அதே சமயத்தில் ஒரு துப்புரவு தொழிலாளி பாதிக்கப்பட்டால், அது வந்து மரணத்தை சந்திக்க நேரிட்டால் அவர்களுக்கான பாதுகாப்பு என்ன? அவர்கள் வந்து அவுட் சோர்சிங் முறையில் இந்த அரசு வந்து அவங்களுக்கு வேலைக்கு பணிக்கு அமர்த்துறாங்க.
ம்.
அவுட் சோர்சிங் முறையில் பணிக்கு அமர்த்தும் பொழுது அவர்களுக்கு என்ன பணி பாதுகாப்பு இருக்க முடியும்?
ம்.
என்ன அவர்களுக்கான நிவாரணம் வந்து இருக்க முடியும்?
ம்.
அவர்கள் ஈடுபட்டிருக்கிற இந்த பணி என்பது மிகவும் ஆபத்தான, மிகவும் வந்து தங்க தங்களுடைய உடல்நிலையை, தங்களுடைய வந்து வாழ்வை அழித்து கொண்டுதான் இந்த பணியில இருக்கிறாங்க. அவங்களுக்கு சுவாச கோளாறு நோய்கள் எத்தனையோ நோய்கள் வருகிறது, உடல்ல தோல் நோய்கள் ஏற்படுது, அலர்ஜி ஏற்படுகிறது, விஷவாயு தாக்குகிறது, வந்து லங்ஸ் பாதிக்கப்படுது, கல்லீரல் பாதிக்கப்படுது. அவருடைய வாழ்க்கையே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து அறுபத்தி நாலு வயசு சராசரி வயசு, இந்தியர்களுடைய வயசுன்னு சொன்னாக்கா அவங்க வந்து நாற்பது வயசு தாண்டதே பெரிய காரியமா இருக்கு. உடல்ல அவர்களுக்கு பல உபாதைகள் ஏற்படுகிறது.
ம்.
கண் பார்வை மங்குகிறது, உடல் அலர்ஜி, தோல் அலர்ஜி ஏற்படுது, சுவாச நோய்கள் ஏற்படுது, வந்து குறைந்த ஆயுள் காலத்திலே வந்து மரணத்தை சந்திக்கிறார்கள்.
கழிவுகளை அகற்றும் பொழுது விஷவாயு தாக்கி வந்து மரணத்தை சந்திக்கிறார்கள். இதெல்லாம் வந்து எப்படி ஒரு கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலை பார்க்குற தொழிலாளிக்கு வந்து என்ன பாதுகாப்பு இருக்கு? அவங்களுக்கு உரிய உபகரணங்கள் கொடுக்கப்படுதா? பாதுகாப்பான உபகரணங்கள் கொடுக்கப்படுகிறதா?
ம்.
அவர்கள் வந்து மரணத்தை சந்தித்தால் அதை வந்து அரசு கண்டுக்குதா?
ம்.
அரசுக்கு என்ன என்ன உத்தரவாதம் இருக்கு? நான் என்ன கேட்கிறேன், நீங்க கோடி கோடியா செலவு பண்ணி கும்பாபிஷேகம் பண்றீங்க. கோவிலில் வந்து அர்ச்சகர் பணி செய்யறவங்களுக்கு அரசு ஊழியராக ஆக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய பணி பாதுகாப்புகள் இருக்கு.
ம்.
ஆனால் இந்த நாட்டினுடைய சுகாதாரத்தை பாதுகாக்கிற, இந்த நாட்டினுடைய சுகாதாரத்தை வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அழித்து கொண்டிருக்கிற இந்த தொழிலாளர்களுக்கு என்ன பாதுகாப்பு?
ம். சார்
இப்ப இதை இந்த இதை வந்து வேற வேற யார் வேணுமாலும் புரிஞ்சுக்காம இருக்கலாம்.
ம்.
சனாதனத்தை கொள்கையாக கொண்டிருப்பவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய பெரியாருடைய வழியிலே, அண்ணாவின் வழியிலே, கலைஞர் வழியிலே நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு, திமுக அரசு, இதை புரிந்து கொள்ளாமல் இருப்பது மிகுந்த வேதனைக்கு வந்து உள்ளாக்குகிறது.
சார், ஆனா முதலமைச்சர் சமீபத்துல கலந்துகிட்ட ஒரு பிடல் கேஸ்ட்ரோட நூற்றாண்டு விழால கலந்துக்கிட்டாங்க.
அதுவும் இல்லாமல் காவல்துறை வெற்றி
அதுல வந்து நாங்கெல்லாம் கம்யூனிஸ்டுகள் தான், நாங்கெல்லாம் தொழிலாளர்கள் வர்க்கம் தான், என்னுடைய முதல் பேர் கூட ஸ்டாலின் அப்படிலாம் சொல்றாரு. ஆனா பேர்ல பேரளவுல மட்டும் இதெல்லாம் கொள்கையா வச்சுக்கிட்டு ஆனா செய்யறது வந்து அதுக்கு முரணா இருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
நிச்சயமா அப்படிதான் என்ன தோணுது, அப்படிதான் என்ன தோணுது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு கள அனுபவம் இருக்கிறதா இல்லையா, அல்லது மக்கள் குறித்து மக்கள் வாழ்நிலை குறித்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்கிற கேள்விதான் எழுது. வந்து மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை நீண்டகால அரசியலில் இருப்பவர், நீண்டகால மக்கள் பணியில் இருப்பவர், கட்சி பணியில் இருப்பவர். அவருடைய தந்தையை போல ஒரு களப்பணி வந்து முழுமையா இல்லைன்னு சொன்னாலும் கூட அவர் வந்து முழுமையான பொது வாழ்க்கையில இருக்கிறார், நீண்ட காலமா இருக்கிறார்.
ம்.
அப்படி இருக்கிறவர் வந்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்துல அவருடைய ஆட்சியில அவருடைய காவல்துறை இவ்வளவு அராஜகம் செய்வதை எப்படி அவர் அனுமதிக்கிறார்? அவருக்கு நாலேஜுக்கு இல்லாம இதெல்லாம் நடக்குது என்பதெல்லாம் சும்மா.
ம்.
அவருடைய நாலேஜ் இல்லாமையா காவல்துறை வந்து இது பண்ணுது? தொழிலாளர்கள் கூட அவர்களை வந்து கொடூரமாக மிக மோசமாக தாக்கப்பட்டு கைது செய்யப்படுறாங்க. இப்ப தாக்கு அவர்கள் வந்து குண்டாங்கட்டையை தூக்கிட்டு போய் தூக்கி ஏத்துறாங்க. இன்னைக்கு அவர்கள் அவரை அவங்கள போய் சந்திக்க போனவங்க, காயம் பட்டிருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல்ல சில பேர் அட்மிட் அட்மிட் பண்ணி இருக்கிறாங்க.
ம்.
அவங்கள போய் போய் பார்த்து அவங்கள நலன் விசாரிக்க போன ஜனநாயகவாதிகள், மனித உரிமை ஆர்வலர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நீங்க கூட வந்து தோழர்கள் வந்து வளர்மதியை வந்து கடுமையா தாக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க.
ம். ம்.
அவங்க ஒரு ஜனநாயக மனித உரிமை ஆர்வலர். அதே போல நிலவுமணி என்கிற ஒரு தோழரை வந்து கடுமையா தாக்கு தாக்கியிருக்கிறதா சொல்றாங்க. முத்துகிருஷ்ணன் என்கிற ஒரு தோழரை காணலன்றாங்க.
ம்.
அவரை காவல்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க நேற்று ராஜீவ்காந்தி மருத்துவமனையில. இப்ப வரையும் அவர் இருக்கிற இடம் தெரியல. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல முறையிட்டு இருக்காங்க.
ம்.
உயர்நீதிமன்றம் மதியம் அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறதா இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் ஏற்றிருக்கிறாங்க. இப்ப இவ்வளவு அராஜகம் பண்ணலாமா?
சார், தொழிலாளர்களோட போராட்டத்துக்கு திருமாவளவன் நேர்ல போய் ஆதரவு தெரிவிச்சிருது. இப்ப வந்து திமுகவோட விசிக கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விசிக வந்து பெரிய அளவுல இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியல, ஒரு பெரிய போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ அறிவிக்க முடியாத நிலைமையில இருக்காங்களோ?
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
கண்டிப்பா நாங்க ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இதை வந்து நாங்க கவனம் செலுத்தி போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
இதுக்கு வந்து தொழிலாளர்கள் நேரடியாக எங்க தலைவர் போய் சந்திச்சு அவங்களுடைய போராட்டத்தை, என்னுடைய நியாயத்தை வந்து வலியுறுத்தி பேசினது மட்டும் இல்லாம முதலமைச்சரை சந்திச்சு இதுக்கான வந்து நாங்க வலியுறுத்துவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
நீங்க வந்து எங்க தலைவர் மற்ற பணிகள்ல வந்து கொஞ்சம் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட பணிகள்ல வந்து தீவிரமா இருக்கிறதுனால தேதி அறிவிக்கப்படாம இருக்கு, அவ்வளவுதானே ஒழிய இதை நிச்சயமாக எங்க தலைவர் வந்து கண்டிச்சுட்டு தான் இருக்காரு.
ம்.
இப்ப கூடிய விரைவில் நீங்க இந்த அறிக்கையை எதிர்பார்க்கலாம், எங்க தலைவர்கிட்ட வந்து அறிக்கையை எதிர்பார்க்கலாம்.
ம்.
அதாவது வந்து தொழிலா கூட்டணியில் இருந்தாலும் போராட்டம் நடத்துகிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கூட்டணியில் இருந்தாலும் தவறுகளை சுட்டி காட்டுகிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கூட்டணியில் இருந்தாலும் மக்கள் விரோதத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்ப்பு தெரிவிக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம். ம்.
ஆகவே வந்து விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருந்தால் போயிருக்கே தேவையில்லையே.
ம்.
நாங்கள் நேரடியாக அந்த போராட்டத்துக்கு போகிறோம், ஆதரவு தெரிவிக்கிறோம், அவங்களுடைய கோரிக்கையை நியாயம் என்று வலியுறுத்தி பேசுகிறோம்.
ம்.
பத்திரிகையாளர்கிட்ட வந்து அவர் கோரிக்கையை வந்து நியாயத்தை வந்து நாங்கள் சொல்கிறோம், முதலமைச்சரை சந்தித்து அதை வந்து வலியுறுத்தோம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இந்த சூழலில் வந்து நாம் அப்படி விடுதலை சிறுத்தைகள் பார்க்க முடியாது, பார்க்க வேண்டிய தேவையில்லை. அப்படி ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் நடந்து கொண்டதும் இல்லை, அந்த வரலாறு முன்பும் இல்லை, இப்போதும் இல்லை, இப்போ இனியும் இருக்க போவதில்லை.
சார், ஆனா இந்த போராட்டத்துக்கு வந்து இந்த போராட்டத்தை பயன்படுத்தி தலித்துக்கு எதிராக திமுக இருக்குது அப்படின்னு ஒரு பிம்பத்தை யூஸ் கட்டமைக்கிறாங்க.
அதனால வந்து
திமுகக்கு எதிரான சக்திகள் இந்த மாதிரி ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டும் சொல்லப்படுது இல்லையா திமுக ஆதரவாளர்களால?
இல்லை இல்லை அது வந்து அப்படி சொல்றாங்கன்னா அது அவங்களுடைய அறியாமை அல்லது வந்து அவங்களுடைய வந்து என்ன சொல்றது திசை திருப்பும் நடவடிக்கைன்னு தான் சொல்ல முடியும்.
திமுக தான் திசை திருப்புறாங்க இந்த போராட்டத்தைன்னு சொல்றாங்க.
திமுக இதை திசை ஏன் திசை திருப்ப போறாங்க? அதாவது திசை திருப்புதல் அப்படிங்கிறது இப்படி வந்து ஒரு அபாண்டத்தை வந்து ஏற்படுத்துறாங்கன்னா அது திசை திருப்புதல் தான்.
ம்.
அந்த அபாண்டம் என்பது மிக மோசமானது.
ம்.
ஆளும் வர்க்கம் எப்பொழுதும் கை கொள்ளுகிற அபாண்டங்களை திமுக அரசு கை கொள்ளக்கூடாது.
ம்.
தலித்துகளுக்கு விரோதமா திமுக அரசு இருக்குன்னு திமுகவுக்கு எதிரானவங்க ஏற்படுத்துறாங்கன்னா இது உண்மையிலேயே இப்ப என்ன இந்த கோ தொழிலாளர்கள் கோரிக்கையில நியாயம் இல்லையா?
ம்.
அவங்க போராட்டத்துல எந்த விதமான வந்து சரித்தன்மை இல்லையா?
ம்.
நியாயமான கோரிக்கை தானே இது. அவங்க திமுக அரசே செஞ்சிருக்கணும்ல, தமிழ்நாடு அரசே செஞ்சிருக்கணும்ல. இதுக்கு என்ன ஒரு கோரிக்கை, இது போராட்டம்.
ம்.
ஏன்னா என்னங்க வந்து ஒரு அடி அடிநிலை ஊழியர்களுக்கு அரசு பாதுகாப்பு, பணி பாதுகாப்பு, அரசு ஊழியர்களாக அவர்களை வந்து எடுத்துக்கிறதுல என்ன பிரச்சனை? ம் பல்லாயிரம், நான் திருப்பியும் சொல்றேன், பல்லாயிரக்கணக்கான கோடிகள் என்னென்னத்துக்கும் நீங்க செலவு பண்றீங்கல்ல.
ம்.
நீங்க வந்து கார் ரேஸ் நடத்துறீங்க, ஏன் கார் ரேஸ் நடத்துறதுக்கு விளையாட்டுத்துறைக்கு நீங்க பல்லாயிரக்கணக்கான கோடி செலவு பண்றீங்க, குப்பாவாசி நடத்துறதுக்கு ரெண்டாயிரம் கோடி செலவு பண்றேன்னு சொல்றீங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த தொழிலாளர்கள் மிக முக்கியமான அத்தியாவசியமான பணியை செய்கிற, சுகாதார பணியை செய்கிற இந்த தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக மாற்றினால் உங்களுடைய கஜானா காலி ஆயிடுமா?
ம்.
டாஸ்மாக்ல இவ்வளவு பணம் வந்து குவியுதுல, வருடத்துக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் வருதுன்னு சொல்றீங்கல்ல, ஏன் அதை இந்த இந்த பணியாளர்களை அரசு ஊழியர்களாக மாற்றுவதில் என்ன பிரச்சனை?
ம்.
இதை விட ஒரு அத்தியாவசிய பணி என்ன இருக்கு? ஒரு அடிப்படை பணி என்ன இருக்கு? இதை கூட புரிஞ்சுக்கலன்னா நீங்க எப்படி கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க? என்னுடைய பேர் அது இதுன்னு எப்படி சொல்லிக்கிறீங்க?
ம்.
ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இப்படியா நடந்துக்கும்? ஒரு பொது உடைமையை வந்து கொள்கையாக கொண்டவர்கள் இப்படியா நடந்துப்பாங்க? உழைக்கும் மக்களுக்கு தானே முன்னுரிமை கொடுக்கணும், உழைக்கும் மக்களுடைய பா வாழ்க்கையை தானே பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும். என்ன இதுல ஜாதி பிரச்சனையை நீங்க எப்படி எழுப்பி விட முடியும்? அந்த தொழிலாளர்கள் எல்லாருமே தலித்துக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
பல்வேறுபட்ட சமூகத்தை சார்ந்தவங்க தான் சென்னை சிட்டி போன்ற இந்த மாநகரத்துல வந்து பல சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் துப்புரவு பணி மேற்கொள்றாங்க, சிறுபான்மை சமூகத்தில் இருக்கிறாங்க. இதுல வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல உள்ளவங்களும் இந்த தொழிலை வந்து செய்யறாங்க. இப்ப இதை வந்து திசை திருப்புவது என்பது, அதுவும் ஜாதி அடிப்படையில் திசை திருப்புவது என்பதெல்லாம் மிகவும் மோசமான செயல்.
ம். இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கிட்ட வந்துகிட்டு இருக்கு. இது பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங் ரொம்ப சென்சிட்டிவான டைமும் கூட.
ம்
இந்த நேரத்துல ஒரு அடித்தட்டு மக்களை வந்து ஆதிக்க ஒரு போராட்டத்துல இருந்து அப்புறப்படுத்துவது திமுக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும்.
ம்
இதெல்லாம் தெரிஞ்சும் கூட திமுக அரசு ஏன் இந்த நடவடிக்கையில ஈடுபடுதுன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரிஞ்சுங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிகாரிகள் சொல்றதையும், காவல்துறை வந்து சொல்றதையும், அவருடைய வந்து அமைச்சர்கள் சொல்றதையும், அவர்களுடைய வந்து கட்சிக்காரர்கள் சொல்றதையும் முழுமையா நம்புறார்.
ம். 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 ம்.
அவரு கள ஆய்வு செய்வதில்லை.
ம்.
அவர் வந்து களத்துல என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியாம இருக்காரா அப்படிங்கிறதான் எங்களுக்கு சந்தேகம் ஏற்ப ஏற்படுது. தொடர்ச்சியா நாங்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
ம்.
என்ன அதிகா இப்ப நீங்க இந்த பிரச்சனை மட்டுமல்ல, வேங்கைவயல் பிரச்சனையும் அதான் பிரச்சனை, அதான் நடந்திருக்கு, ஸ்ரீமதி பிரச்சனையும் அதான் நடந்திருக்கிறதா நாங்கள் குற்றச்சாட்டுறோம். அதனால வந்து உங்க அதிகாரிகள் சொல்றதும், உங்களுடைய ஐஏஎஸ் அதிக ஆபீசர்கள் சொல்றதும், உங்க கட்சிக்காரங்களும் அமைச்சர்கள் சொல்றதும் உண்மை நம்பினீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாதிப்பை தான் சந்திக்கணும், வேற வழி இல்லை.
ம். சரி, ஓகே சார். ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.